வணக்கம், மண்காப்போம் இயக்கத்திலிருந்து சுவாமி ஸ்ரீமுகா. ஆஹ் இப்போ வரக்கூடிய அக்டோபர் ஆறாம் தேதி சேலத்துல வந்து ஆஹ் ஒரு மாபெரும் நிகழ்ச்சி ஒன்று நடத்துறோம். இது வந்து பாரத பாரம்பரிய காய்கறி மற்றும் விதை திருவிழா வந்து நம்ம பண்றோம். இது அடிப்படையில வந்து மண் வளம் மேம்படுத்துறதுக்காகவும் ஆரோக்கியமான உணவு உற்பத்திக்காகவும் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் இந்த நிகழ்வு வந்து நடக்குது. இதுல வந்து ஒரு பன்னெண்டு விதமான மக்கள் வந்து இதுல வந்து பேச போறாங்க. அடிப்படையில வந்து காய்கறிகளை வந்து இயற்கை முறையில ஆஹ் அதிகப்படியான உற்பத்தியை வந்து எப்படி செய்யறதுன்னு அனுபவம் இருக்கிற விவசாயிகள் வந்து இதுல வந்து பேசுறாங்க. அப்புறமா வந்து பெங்களூர்ல இருந்து ஐஐஹெச்ஆர்ல இருந்து விஞ்ஞானிகள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து விவசாயிகளுக்கு ஆலோசனை கொடுக்க போறாங்க. அதாவது அதிக விளைச்சல் தரக்கூடிய பயிர்களையும் வந்து எப்படி வந்து இயற்கை முறையில சாகுபடி பண்றது, மண்ணை வளப்படுத்துறது அப்படிங்கிறத வந்து விஞ்ஞானபூர்வமா வந்து சொல்லி கொடுக்க இருக்கிறாங்க.
விவசாயிகள் கலந்து கொண்டு அனுபவம் பெற அன்போடு அழைக்கிறோம்.